கடலை கடைந்து அமுதெடுத்து நல்விருந்தாக நாட்டிற்கு அளிக்கும் கவிவாணர்களுக்கும், தேச தொண்டை சிறந்த பணியாக கருதும் தலைவர்களுக்கும், உள்ளத்தின் உணர்ச்சிகளை அள்ளி இறைத்து நடிக்கும் எமது உயிர் ஓவிய நடிகர்களுக்கும், மேலும் இச்சபையில் கூடியிருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். யார் எத்தொழிலை பாருங்களா,
வள்ளியாக வேடந்தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் சக்திபாரதி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கே வள்ளியாக நடிக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி நமது கரூர் ஸ்ரீ சக்திபாரதி அவர்களுக்கு இந்த நாடக உபயதாரர் மரியாதைக்குரிய அன்பு தம்பி காவண்ணா கிழவமூர்த்தி தொழிலதிபர் சார்பாக இந்த கதராடை அணிவிக்கப்படுகிறது.
என்ன ஒரே ஆர்வம் அதிகமா இருக்கே, ஒளிபெருக்கி ரொம்ப அருமையா அமைஞ்சிருச்சுனால அதை சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் கைத்தறி ஆடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் சிறப்பான நாடகத்தை அமைத்துக் கொடுத்த மண்ணின் மைந்தனை சேர்ந்த அன்பு அண்ணா, சம்பகுளத்தைச் சேர்ந்த சண்முகராஜா அண்ணா அவர்களுக்கும் எமது சார்பிலும் எமது கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கடந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கெல்லாம் பொங்கலுக்காக பொங்கலுக்கு நம்மளுக்கெல்லாம் ஆடை அணிவித்து கௌரவப்படுத்திய கிழவமூர்த்தி அண்ணா அவர்களுக்கும் எமது சார்பிலும் எமது கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி. அந்த குடும்பம் தான் கைதெடுத்துன்னு நினைக்கிறேன். யார் எத்தொழிலை செய்தாலும் குற்றமற செய்வது என்பது எளிதல்ல. சலதாரி விழும் நீரும் சாகரம் தன்னை சேர்ந்தால் குலமன்றிய கொள்வதலால் குறைகட்டல் வருவதுண்டோ? புலவர்கள் தொழில் சபையில் புன்கவியாளர் சேர்ந்தால் நலமன்றிய கொள்வதலால் நவிழ்வது பெரிய குற்றம். சலதாரிலிருந்து வெளிவரக்கூடிய அசுத்தமான நீரானது சாகரம் என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தின் இடத்தை போய் கலக்கும் பொழுது அது தன் இனம் என்றும் உறவினர் என்றும் ஏற்றுக்கொள்கிறதை தவிர விட்டு விடுவதில்லை. அதுபோல பெரியோர்களாகி உங்களிடத்தில் சிறையை விரித்து பன்வந்துள்ள இந்த புதிய பதவிக்கு சொல் குற்றம், பொருள் குற்றம், அபிநய குற்றம், எந்தவித குற்றம் தென்படினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கைகொண்டு என்னையும் என்னை சார்ந்தோரையும் அன்புடன் அரவணைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் முருகப்பெருமானை வணங்க வேண்டும், அவனின் அருளாசை பெற வேண்டும். முருகனை செந்தில் முதல்வனை மாயோன் மருகனை ஈசன் மகனை ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்காலை எப்பொழுதும் நம்பியே இருக்கும். குறிஞ்சி நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்பு குழந்தையாய் ஏழு உடன்பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வருகின்றேன். நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமே செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவரில் உள்ளத்திலும் நல்லதோர் இடம்பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பட்டு பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர்களிடத்திலும் என்னை பெற்றவர்களிடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாயிருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழில் பாட்டெடுத்து வணங்கிவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாம்.
மூவில் முகங்கள் போற்றி, முகமொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈரர் தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணல் சேவல் மயிலும் போற்றி என்று சொல்லக்கூடிய திருக்கவேல் போற்றி என்று அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருகிறேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியை சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா அப்படின்னு கேட்டாங்களே. இது போல எம்பெருமான் முருகனிடம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி, பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. அவன் அழகு திருமுகத்தில் இழையும் வகை எடுத்து ஆரம்பம் சொன்னானடி தோழி, ஆரம்பம் சொன்னானடி தோழி.
பழமுதிர்
பார்த்தவன் வந்தானடி. கண்ணி விழிவேலை எடுத்து வடிவேலன் தன்னை மறந்தானடி நானும் தஞ்சம் புகுந்தேனடி தோழி, தஞ்சம் புகுந்தேனடி. வள்ளி குரமாது பள்ளி வரும்போது,
வள்ளி குணமாடு பள்ளி வரும்போது
வள்ளி குலமாது பள்ளி வரும்போது சொன்ன கதைதானடி தோழி, சொல்ல புகுந்தேனடி, நானும் சொல்ல புகுந்தேனடி தோழி. பழமும்
பழமுதிர் சோலையிலே தோழி
பார்த்தவன் வந்தானடி. ஆறுமுகமேலன் ஆசமனதோடு ஏழு மயிலாக ஏறி வருவானோ. ஆறுமுகமேலன் ஆசை மனதோடு ஏழு மயிலாக ஏறி வருவானோ. வண்ண மலரும் கண்ணியதழும் கந்தனிரவில் என்ன பெருமோ, வண்ண மலரும் கண்ணியதழும் கந்தனிரவில் என்ன பெருமோ. நிலவிலே அருகிலே உறவிலே நெருங்கி நெருங்கி மயங்குமோ.
பழமுதிர் சோலையிலே தோழி
பார்த்தவன் வந்தானடி அவன் அழகு திருமுகத்தில் இழகு நகை எடுத்து ஆரம்பம் சொன்னானடி தோழி, ஆரம்பம் சொன்னானடி தோழி. பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி.
எடியே.
நன்றி நன்றி. ரொம்ப அமர்க்கலம் உங்களுடைய வாசிப்பு. ரொம்ப
அம்மா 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 மத்தி
ரொம்ப நாள் இல்லையா? ஒரு வருஷம் ஒரு வருஷ காலமா இல்லை வந்து தெரியும் தெரியும், நம்ம ஊருக்காரங்க தான், ஜெயமங்கலத்துக்காரங்க எல்லாமே.
அம்மா மத்தி
ஏ
வெளிநாடு போய் வெளிநாடு போயிருச்சு, விசா கேன்சல் போட்டு கூட்டு வந்துட்டேன் போய்.
ஆட பாவிகளா, வீட்டில் தானே இல்லை ஒரு வருஷமா, ஏன் இந்த வேலையெல்லாம் சொல்றீங்க? சரி, எல்லாரும் முருகப்பெருமானை வணங்கி விட்டாலும் அவர் தன்னையாக ஊருக்கோர் அவதாரமாய் தோற்றமளிக்கு மாறி காளி நீலி திரிசூழி ஆத்தாழை எங்கள் எங்கமேழா புத்தாழை மாதுளம்பு நிறத்தாழை புவி அடங்கு காத்தாழை அன்னை உமையவளை ஓம்கார ரூபிணியே ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே.
புரட்டாசி புரட்டாசி ஜெயமங்கலம் தானே வர்ற. ரசிது ரசிது போட்டேனே
அப்படியா
அப்படியாவா? அப்படித்தேன்.
போட்டாச்சா?
போட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். அப்பேற்பட்ட அந்த அம்மனை மீனாம்பிகை வணங்கலாம் என்று. தம்பி பரணி கனியமுதே கருணை கடலே துணை நீயே சுந்தரேசர் மகிழும் மயிலே கடம்பவன கோயிலே மாதவன் போற்றும் எழிலே பதம் மலர்தனை பணிந்தோமே அங்கையர் கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தால் அந்த அழகிய மாநகர் மதுரையில்.
மதுரையிலே மதுரையிலே மதுரையிலே
வான்மதி சூடிய கனகேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கனகேசருடன் வைரமொழி மின்னிட மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் ஒலித்திட தேவி வந்தாள். மீனாட்சி வந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரை
மதுரையிலே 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 மதுரையிலே
தேன்மல சோலையாம் கதம்பவனம் அங்கு வானூலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன்மல சோலையாம் கதம்பவனம் அங்கு வானூலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலரின் தேனான கானம், தேன் தமிழ் பாவலரின் தேவார கானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மதுரை மீனாட்சி சன்னிதானம். அந்த அழகிய மாநகர் மதுரை
மதுரையிலே மதுரையிலே மதுரை மதுரையிலே
மதுரை மதுரை. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையால் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே மதுரையிலே.
மதுரையிலே.
நன்றி நன்றி நன்றி. ஒவ்வொரு பாட்டுக்குமே அப்படி பாய்தலான்னு எடுத்துட்டு கிளம்புனீங்கன்னா நாடகத்தை யாரு முழுசா இருந்து பார்க்கறது?
அதானே
உங்களுக்காக மட்டும்தான் நாடகம், மற்ற யாருக்குமே இல்லை.
அம்மா, காடா இருக்கு, பயமா இருக்கு, விட்டுட்டு போயிடாது எங்களை.
ஆ இருக்கு. அது நல்லா கம்மாய்க்குள்ள மேடையை போட்டுட்டு எல்லாரும் குளிர்துன்னு கிளம்பிட்டா
ஆமா, எல்லா பேரும் விட்டுட்டு போனா எங்களுக்கு பாதை தெரியாம நாங்க திருறதா
உள்ளூர்கார உங்களுக்குலாம் பக்கத்து ஊர்காரர்களுக்கு பாதை தெரியலையா?
தெரியும்.
ஏன் அப்புறம் அவரை யார் பாக்குறது?
கடவுளே அவரை பார்க்கிறாரு, அவரே கடவுள் தானே. சரி, இருக்கட்டும். இருந்தாலும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்திலே வேள்வி மலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கருந்தனையும் விதைக்கப்பட்டுள்ளதாம். திரையிலுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பட்சிகள் எல்லாம் காணம்பாடி விளக்க என்பது. அப்பா
எந்த நொப்பா?
அப்பா வரலம்மா, வையாத்துல தண்ணி விடுறதுனால விட்டுட்டு வந்துட்டோம்.
இன்னைக்குதான் சரியா சொல்லியிருக்க. இப்போதைக்கு தண்ணி போய்கிட்டு தான் இருக்கு.
ஏய், வேற வருஷம் திரும்பிடுச்சுமா? நீ வேற, நீ
வருஷம் திரும்பிச்ச
நாடகத்துக்கு நீ வந்து வருஷம் திரும்பிருச்சு.
வந்தே ஒரு வருஷம் ஆச்சு.
வேற மாதிரி எதுவும் சொல்லிடாதீங்க, பயமா இருக்கா இல்லையா? அறகுறையா பேசாதீங்க, முழுமையா பேசி முடிங்க.
இல்லை அப்பா
நாடகத்தை கூட்டிட்டு வந்து அப்பாவுக்கு ஒரு
யாரு நல்லா யோசிச்சு பாரு, நாங்க அரை வரையா பேசுறேன்.
ஏ நம்பி நம்பிராஜன் இன்னமா உயிரோடு இருப்பார்?
ஏன்ப்பா அப்படி சொல்றீங்க?
ஒரு அளவு இல்லையா? வருஷம் அவருக்கெல்லாம் போயிட்டு சேர்ந்துட்டாரு.
அப்படிலாம் சொல்லாதீங்க, எங்க அப்பா இருக்கார், எங்களை எல்லாம் காவலுக்கு போக சொல்லிட்டு.
அவர் உயிரோடு இருந்து வர சொன்னா இருபத்தஞ்சு பாட்டு பாடுவார்.
ஆ
இது எதுக்கு தேவையா? வேணாம்.
அதனால வர வர நம்பிராசனை கூட்டிகிட்டே வரக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கீங்க. சரி, இனிமே கூட்டிட்டு வந்தா ரெண்டு பாட்டு பாடுற மாதிரி கூட்டிட்டு வாங்க, அப்படின்னா பயன்படுத்திக்கலாம்ல.
ஆமாம்
சரி, இந்த காவல் காவலுக்கு செல்ல வேண்டும். காவலுக்கு நீங்களா வரீங்களா?
ஏதோ கெஞ்சுற வர்றோம்.
சரி போவோம்.
கெஞ்சுறனா?
இந்த குளிரில் வர முடியாது.
நேத்து வந்து நீ எல்லாம் எங்களை கூப்பிடுற மாதிரி ஆகி போச்சு பாரு.
நேத்து வந்தனா? என்னமோ வாஸ்தவம் தான் உங்க காட்டுல இன்னைக்கு மழை. எல்லாம் அந்த இடத்துல காவல் எப்படியெல்லாம் பார்க்க வேண்டியது. எம்பெருமான் முருகனை ஆசையோடு நினைத்து கொண்டு அவனுக்காக காத்து கொண்டே இருக்கிறேன். நான் மட்டும் காவலுக்கு செல்லவில்லை. காவலுக்கு போனாலும் கழகத்துக்கு போனாலும் பத்து பேரோடு போகணும்.
சரி கூப்பிடுற வர்றேன், அப்போ என்ன செய்யறது?
நீங்க ஒன்றும் வர வேணாம். எட்டு நாற்பது ஊருக்குன்னு நடந்து போய்க்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா, இவரை கூப்பிட்டு என்ன பண்ண, உங்க ஊரை தாண்டி தான் என் ஊர் போகணும்.
ஏன்
நான் வாட்டு போயிட்டு போறேன். நானும் அந்த பக்கம் வந்தால் தான் நீங்களாம் துணைக்கு வரணும். இந்த பக்கம் வந்துட்டா நானே வந்துட்டு நானே போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த இடத்துல காவலை பார்ப்பதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகன் நினைத்து கொஞ்ச நேரம் காதலிக்கலான்னு ஒரு ஆசை.
அதை செய்வோமா?
அந்த நோய் உனக்கு வந்துருச்சா?
ஏய், காதல் இல்லைன்னா தான் நோய், காதல் வந்தா நோய் கிடையாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
நாங்களாம் இப்பதான் திருந்தி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
என்னப்பா நம்பிட்டேன், ரொம்ப நம்பிட்டேன்.
நாங்கெல்லாம் கா நாங்கள் தான் காதல்ல நாங்கெல்லாம் காதல்லே நோய் ஆயிட்டோம்.
கேட்டு பாரு ஏரியால.
அந்த காதல் வாய்ப்பட்டு நான் எனக்கும் கொஞ்சம் அப்படி ஆசையோடு சேர்த்து எம்பெருமான் முருகன் நினைச்சு எப்படிலாம் நான் காத்திருக்கேன், எல்லாத்தையும் ஆசையெல்லாம் தீர்த்துக்கலான்னு இன்னைக்கு நல்ல ஒரு ஆமா ஒளிபெருக்கி ரொம்ப அருமையா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப அருமையா இருக்குன்னு நீங்க பேசாம எங்களோட நாடகத்துக்கு தினம் வந்துருங்க, கூட்டிட்டு போயிடலாம்ல.
ம் ஒரு டாட்டா ஏசி வாங்கி கொடு, வாங்கி ஏற்றிக்கிட்டே திருவார்.
அவங்கள இவ்வளவு பெரிய ஒளிபெருக்கி வச்சிருக்காங்க, டாடா ஏசி இல்லாம இருப்பாங்க, அதெல்லாம் ஃபோர் not செவனே வச்சிருப்பாங்க.
பொலிரோ பிக்கப் இருக்குமா?
ஆ அப்புறம் என்ன போதும்ல.
பொலிரோ பிக்கப் இருக்கு.
முத்து, எங்க அம்மா பேர் முத்து, அதனால அருமையா முத்து போல அமைச்சிருக்கீங்க ஒளிபெருக்கி.
உன் சைஸுக்கு சரியா வரும்.
எங்களையெல்லாம் மொழி நாடாவில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற அன்று மூன்று உள்ளங்கள்.
ஏகநாதர், ஆமாம், கண்டிலாம் தங்கப்பாண்டியன், காடமங்கலம் முத்து, இவன் முருகன் முருகன்.
ம் தங்கப்பாண்டி அண்ணே, முருகன் முருகன் முத்து, மறுபடியும் பேரை மாத்திரையிலே எங்க அந்த ஜீவனை மட்டும் அழகானா கேமரா போட்டு எங்கிட்டு போச்சு. ஆனால் இந்த மூன்று உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நீராட போதுவீர் மீசதே நீரிழையே சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீத்தாள் கூர்வேல் குடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, என் கந்தன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, என் கந்தன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே விழி கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, என் கந்தன் வரும் பொழுதல்லவா. இதயம் இதயம் எரிகின்றதே, இழகிய கண்ணீர் அலைகின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என்னுடல் காண்பாயா? அலையங்கள் ஜோதியில் காதலை எரித்தது சரியா பிழையா? பதில் நீ சொல்லையா?
மதி கொஞ்சம் நாளல்லவா, என் கண்கள் வரும் பொழுதல்லவா. சூடி தந்த சுடர் கொடியே சோகத்தை நிறுத்தி விடு, நாளை வரும் மாலை என்று நம்பிக்கை வளர்த்து விடு, நம்பிக்கை வளர்த்து விடு. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைவாழ் வாழே பாபா. நம் காதல் ஜோதி கலையும் ஜோதி கலைவாழ் வாழே பாபா. ஜோதி எப்படி ஜோதி எங்கும், ஜோதி எப்படி ஜோதி எங்கும். மார்கழி திங்கள் மதி கொஞ்சம் நாளல்லவா, இது கண்கள் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் நிலை பெறும் உயிரல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் நிலை பெறும் உயிரல்லவா. வருவாய் தலைவா வாழ்வே பெரும் கனவா, மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாளல்லவா, என் கண்கள் வரும் பொழுதல்லவா, என் கண்கள் வரும் பொழுதல்லவா. பாட்டுக்கு மட்டுமா? பாட்டுக்கு கூட கிடையாது, உங்களுடைய வாசிப்புக்காக தான் இந்த கைதட்டல். ரெண்டு பேருக்குமே தானே? ரொம்ப ஏக்கத்துல.
அப்படியே பார்க்காம வேற நாடகமே பார்த்ததில்ல அவர். அப்படியே
சரி இருக்கட்டும்.
உள்ளுக்கு முதல்ல போய் உட்காரது ஐயா ராஜா இருக்கு.
ஆஹ் அப்படியா? அப்ப பொய் தானே சொல்றீங்க வசனம்லாம்.
அந்த குரூப்ல என்ன ஒரு ஆள் குறையுதே.
காலத்தை நேரத்தை மனசில் நடக்க வேண்டும், காலம் இருந்து நடக்காதவன் கோழி இருந்த குரங்கு கொப்பாக நடப்பான் என்று சொன்னார்கள். அந்த காலத்தோடு சேர்ந்து அன்பான தோழியை எனக்காக ஒருத்தி வந்திருக்கா. ஆனா நம்ம ஊருக்காக இன்னொருத்தியை எங்க அன்னை சமூகதாசனை கூட்டிட்டு வந்திருக்காரு. ரொம்ப அழகான தோழி. அசலாக இருந்தாலும் இன்னொருத்தி நகலாக வந்து விட்டால் அந்த நகலான தோழியை பார்ப்பதற்கு முன்னாடி எங்க எல்லோரு இடத்துலயும் ஒவ்வொரு விஷயம் நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும்.
கத்துக்கிட்டு தானே இருக்கணும்.
ஆமாம்
சாமி கும்பிடுறதுனால நம்ம வழக்கமாக வச்சிருக்கனால தான் இப்போ வரைக்கும் சாமி கும்பிட தோணுது, அப்படிதானே?
ஆமாம்,
இப்போ குரு பூஜை பாருங்க, நம்ம முன்னோர்கள் வழிபட்டாங்க, அது போல நம்மளை வழிபடுறோம். நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை வழிபடுவாங்க, நம்ம பேர பிள்ளைங்களை வழிபடுவாங்க. அது மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன சொல்ல என்ன சொல்லி கொடுக்கணும்? எப்படிப்பா?
நல்லதை சொல்லி கொடுக்க.
நல்லதை மட்டும் சொல்லி கொடுக்கக்கூடாது, நம்ம நடந்து காட்டணும். நம்ம எல்லாம் பெத்தவங்களை எப்படிலாம் பார்த்துக்கிறோம்னு அவங்கள பார்க்குற மாதிரி நடந்து காட்டுனா நம்ம பிள்ளைங்களும் நாளைக்கு நம்மளை பார்ப்பாங்க. அதை விடுத்து நம்ம பெத்தவங்களுக்கு சோறு தண்ணி ஊத்தாம நம்ம பிள்ளைய படிக்க வைக்கணும், வசதியை வாழ வைக்கணும் அப்படின்னு நம்மளாம் வளர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்க்க மாட்டாங்க, அவங்க பிள்ளைகளை தான் படிக்க வச்சு அவங்க பிள்ளைகளை வசதியை வாழ வைக்கணும்னு நினைப்பாங்க. அதுபோல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறத விட நம்ம நடத்தி நம்ம நடந்து காமிச்சோம்னா அது போல நம்ம பிள்ளைங்க நடந்துக்கிடுவாங்க. அது போல நடந்துக்கிடுவோம் நம்மளும். ஆனால் இந்த இடத்துல அந்த தோழி அழைப்பதற்கு முன்னாடி ஐயாவின் திரு பாடலை பாடிவிட்டு,
ம்,
நம்ம மத்திய நாடா போய் அதை வாய்க்கலையா?
ஏங்க யாரா இருந்தாலும் நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கேட்டாலே கொடுக்க மாட்டோம். கொடுப்போமா?
கொடுக்க முடியாதுல்ல, யார் கொடுக்க போகிறா?
ஆ, இப்ப நிலைமைக்கு பத்து ரூபா கேட்டா கூட கொடுக்க மாட்டோம்.
அது நீ ஆத்தாடி
ஏன்றா நீ என்னைக்கு என்னிட்ட காசு கேட்ட, நான் உனக்கு என்னைக்கு நான் கொடுக்காம இருந்தேன்?
கேட்டோன்னு தானே ஓடிப்பிட்ட.
ஏங்க கேட்கணும்? நம்மளாம் நல்லா உழைக்கிறோம். வருஷத்துல பன்னெண்டு மாசம் நாடகம் ஆடுறது மதுரை சங்கம் மட்டும்தான். மற்ற எந்த சங்கத்துலயுமே ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் மட்டும்தான் நாடகம் ஆடுவாங்க. ஆனா டிசம்பர் வரைக்கும் நாடகம் ஆடுறது இந்த செட்டு, மற்ற எந்த செட்டும் கிடையாது.
நீ நல்லா மூட மூட சம்பாரிச்சு வீட்டுல உட்காந்துக்கிட்ட. நாங்க வந்தா தானே.
அதானே.
உன் கண்ணுல வைக்க.